Vijay டிவியில் முன்பெல்லாம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் மற்றும் பாக்கியலட்சுமி ஆகிய சீரியல்கள்தான் டாப்பில் இருக்கும். ஆனால் சமீப காலமாகவே புதிதாக களமிறங்கிய siragadikka aasai சீரியல் தான் டாப்பில் உள்ளது. தினமும் ஏதாவது ஒரு டிவிஸ்ட் வைத்து அதிரடி திருப்பங்களுடன் சீரியல் கதை நகர்ந்து வருகிறது. மேலும் இந்த சீரியலில் நடிக்கும் நடிகர்களும் அந்தந்த கேரக்டர்களுக்கு பக்காவாக பொருந்தி இருப்பதால் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த சீரியலில் பாட்டி கேரக்டரில் நடித்து வரும் நடிகை ரேவதி குறித்து ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இவர் அந்த காலத்தில் தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக நடித்தவராம். நடிகர் சிவகுமாருக்கு முதல் ஜோடியாக நடித்தது ரேவதி பாட்டி தானாம். அது மட்டுமல்ல, தனிப்பிறவி என்ற படத்தில் எம்ஜிஆருக்கு தங்கையாகவும் ரேவதி பாட்டி நடித்துள்ளாராம். தற்போது 80 வயதாகும் இவர் இந்த வயதில் சின்னத்திரையில் கலக்கி வருகிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.